I would like to call upon Dr. T. Lakshmikantha ma'am, former professor, HOD, Department of Maruthuvam of NIS, to share her insights about awareness on TB.
வணக்கம். இந்த வாய்ப்பினை நல்கிய தேசிய சித்த மருத்துவ நிறுவனத்தின் இயக்குனர் ப்ரொஃபசர் செந்தில்வேல் சார் அவர்களுக்கு முதற்கண் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நோயில்லா நெறி துறை தலைவர் ப்ரொஃபசர் டாக்டர் சுரேஷ் அண்ட் இதை டீமிற்காக இதை நல்லபடியாக கோஆர்டினேட் பண்ணி நடத்தி கொண்டிருக்கும் என்னுடைய தோழி என்று வைத்துக் கொள்ளலாம், டாக்டர் சங்கீதா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அவங்களுக்கும் இந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மோடு NIRT இதிலிருந்து வந்திருக்கக்கூடிய Chandra madam and Gunasundari madam and நம்மளுடைய மேடம் பேர் நம்மளுடைய ராதிகா மேடம், இவங்க அனைவருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேட்ருக்கு வருவோம். இப்போ சித்த மருத்துவத்துல எப்படி வந்து இந்த டிபி பேஷண்ட்ஸ்ன்னு சொல்லி என்னை பழிச்சிருக்காங்க. ஆனா நம்மளுடைய சித்தர்கள் வந்து நோயில்லா வாழ்க்கைக்கே நிறைய சொல்லிட்டு போயிட்டாங்க. அவங்க டிபியும் பாகுபடுத்தல, நோயில்லாமல் வாழ்றதுக்கு என்னென்ன வழி அப்படின்னு நிறைய சொல்லியிருக்காங்க. ஆனா அதுல நம்ம என்ன தவற விடுறோம் அப்படின்னா, நம்ம கிளினிக்கல் சைட்ல பாக்குற சமயம் அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து சொல்றதில்லை. இப்ப நம்ம கிட்ட கேசஸ் வர்றப்ப நம்ம என்ன செய்வோம், ரொட்டீனாவே எடுத்த உடனே பேஷண்ட்டை இப்ப இன்பேஷண்ட்டை நீங்க போட்டீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் டேயே வந்து எண்ணெய் குளியல் அப்படின்னு ஒண்ணு போட்டுடுறீங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா பர்கேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு கொடுத்துட்றோம். ஆனா எதற்காக கொடுக்குறோம், அது என்ன பண்ண போகுது, ஸோ எந்த விதத்துல வந்து இது நோய் தடுப்புக்கான ஒரு வழி அப்படின்னு நம்ம யாருக்குமே உணர்றதில்லை. இதுதான் நம்மள்ட்ட ஒரு பிரச்சனை. இப்போ நம்ம தேரையருடைய புண்ணியனகா விதியை நீங்க எடுத்துக்கிட்டாலே அவரே என்ன சொல்றாருன்னா, நீ வந்து 4 மாசத்துக்கு ஒரு தடவை என்ன சொல்றாரு, விரேச்சனம் சொல்றாரு. 4 நாளைக்கு ஒரு தடவை எண்ணெய் குளியல்னு சொல்றாரு. 1.5 மாசத்துக்கு ஒரு தடவை நசியம் சொல்றாரு. சொல்றாரா? அதே மாதிரி 3 நாளைக்கு ஒரு தடவை கண்ணுல கலிக்கம் சொல்றாரு. சோ எல்லாத்துக்குமே கொடுத்துருக்காரு. கொடுத்துட்டு இது இப்படிதான் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு முறைன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. நம்ம ஆனா அதை பண்றோமான்னு தெரியல. இப்போ நம்ம எண்ணெய் குளியல் எடுத்துக்கலாம். நம்ம வரக்கூடிய பேஷண்ட்டுக்கு எடுத்த உடனே நம்ம எண்ணெய் குளியல் போடலாமா, பேஷண்ட்டுக்கு எழுதலாமா? எழுதக்கூடாது.
ஸோ எண்ணெய் குளியல் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னால இந்த பேஷண்ட் வந்து என்னமான தேகி அப்படின்றத நம்ம சூஸ் பண்ணணும். இவன் ஒரு வாத தேகியா, பித்த தேகியா, கப தேகியா, எந்த மாதிரியான பாடி கான்ஸ்டியூஷன் உனக்கு இருக்கு அப்படின்னு சொல்றத முதல்ல நம்ம பார்க்கணும். அது ஃபர்ஸ்ட். அதுக்கு முன்னே என்ன மாதிரியான உடல் வன்மை அவனுக்கு இருக்குன்னு பார்க்கணும். நம்மளுடைய சித்தர்கள் வந்து மூணு விதமான வன்மை சொல்லியிருக்காங்க. என்ன வன்மை? இயற்கை வன்மை, செயற்கை வன்மை, கால வன்மை. இயற்கை வன்மைனா என்னது? தாய் தகப்பன் மூலமா நமக்கு வரக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி, உடல் வன்மை. செயற்கை வன்மைனா சித்தர்கள் ஏற்கனவே சொல்லிட்டு போயிருக்காங்க, காய கற்பம்னு நமக்கு நிறைய ரீஜோனேட்டர்ஸ் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதன் மூலமா சாப்பிட்டு நம்மளை இது பண்ணிக்கிறது செயற்கை வன்மை. கால வன்மைனா சீசனல் ஃபுட்டு, தகுந்த மாதிரி எந்த மாதிரியான உடல்வாகு, எந்த மாதிரியான வயது, எந்த காலத்துல இவனுக்கு என்னென்ன கொடுக்கணும், எது விளையுதோ அதை கொடுத்து பண்றதுதான் சீசனல் ஃபுட்டு. சம்மர்ல போய் என்ன மாதிரியான உணவு எடுக்கணும், வின்டர்ல என்ன மாதிரி எடுக்கணும் அப்படின்னு நமக்கு பாத்தீங்கன்னா பெரும்பொழுது சிறுபொழுது வேற சொல்லியிருக்காங்க. கார் பூதிய காலம் வரிசையா இருக்கு. பெரும்பொழுது சிறு பொழுதும் தெரியும், காலையில என்ன சாப்பிடணும், மதியம் என்ன சாப்பிடணும், ஈவினிங் என்ன சாப்பிடணும், இதை கூட வகுத்து நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா முத்தேகிகளுக்கும் பொதுவான சில ஐட்டமும் சொல்லிட்டு போயிருக்காங்க. வாத தேகியா இருந்தாலும் சரி, பித்த தேகியா இருந்தாலும் சரி, கப தேகியா இருந்தாலும் சரி, உனக்கு இதை இந்த மாதிரி கீரைகள் எல்லாம் கொடு. ஃபார் எக்ஸாம்பிள் பொன்னாங்கண்ணி கீரையை 3 தேகிக்குமே நீங்க கொடுக்கலாம், பிரண்டையா 3 தேகிக்கும் நீங்க கொடுக்கலாம். அந்த மாதிரி காமனாவும் சொல்லிட்டு போயிருக்காங்க. உங்களால தேகியை கண்டுபிடிக்க முடியாட்டா கூட இந்த மாதிரியான உணவுகளை நீங்க அட்வைஸ் பண்ணலாம். அதே மாதிரி காலையில என்ன மாதிரியான ஐட்டம் சாப்பிடணும், சாப்பாடு என்ன மாதிரியான சாப்பாடு சாப்பிடணும், எளிதில் ஜீரணிக்கக்கூடியதாகவும் இருக்கணும், அதே நேரத்துல நமக்கு வலு தரக்கூடியதாக இருக்கணும், இருக்கு நாள் முழுவதும் அது நமக்கு பயன்பாட்டுல இருக்கிற மாதிரியான உணவு வகைகளை தேர்ந்தெடுத்து சொல்லியிருக்காங்க. மதியம் பயிர் வகைகளா சொல்லியிருப்பாங்க, பயிர் வகைகளா நிறைய எடுத்துக்கோங்கன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எளிதில் ஜீரணம் ஆகிற மாதிரியான அந்த மாதிரி வகைகள் எடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதை எல்லாத்தையும் மனதில் வைத்துதான் நாம வந்து சாதாரண இந்த சார் சொன்ன மாதிரி டிபி ப்ரிவென்ஷன் அப்படிங்கிறப்போ நார்மலாவே ஒரு இம்யூன் பூஸ்ட் பண்ணலாம். அதுக்குதான் சொல்றாரு. அது எப்படி நீங்க ஆயில் பாத்ல போய் எப்படி இம்யூன் பூஸ்ட் ஆகுது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஆயில் பாத் எடுக்கிறதுக்கு முன்னாலேயே அந்த பேஷண்ட்டுக்கு நாம அவனுடைய டைஜஸ்டிவ் ஃபயர், நம்மளுடைய என்ன அக்னி பார்க்கிறோம், என்ன அக்னி, எத்தனை அக்னி இருக்கு? 4 அக்னி. அந்த சமனாகினி, சமனாகினி நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்ப அவனுக்கு முதல்ல நம்ம எடுத்த உடனே ஆயில் பாத் கொடுக்க கூடாது. ஏதாவது டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ற மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போனா ஏலாதி சூரணம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான மாத்திரைகளை எடுத்து அவங்களுக்கு ஒரு 3 டேஸ் ஆவது அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணணும். That is the way.
ஒரு இம்யூன் சிஸ்டத்தை ஸ்டேபிளா வைக்கணும் அப்படின்னா முதல்ல அந்த டைஜஸ்டிவ் ஃபயரை ஸ்டேபிள் ஆக்கணும். அதுக்கு ஒரு 3 டேஸ் இந்த மாதிரி ஏலாதி சூரணம், ஜீரக சூரணம், இந்த மாதிரி சூரணங்களை 3 டேஸ் அட்மிட் பண்ணணும். அதற்கு அப்புறம் தான் நீங்க ஆயில சூஸ் பண்ணணும். என்ன மாதிரி தேகம், இப்ப வாத தேகினா சுக்கு தைலம், புரியுதா? பித்த தேகினா சந்தனாதி தைலம், கப தேகினா நொச்சி தைலம் இருக்கு. சோ இந்த மாதிரி தைலங்களை சூஸ் பண்ணி அந்த தைலத்தை தலை முழுக்கு. ஒரு தைல முழுக்கு அப்படின்னா எப்படி? உச்சி முதல் பாதம் வரை ஃபுல்லுமே அப்ளை பண்ணணும். சொல்லுவாங்க, காதுல எத்தனை சொட்டு? 2 சொட்டு, 2 கண்ணு ஈச், மூக்குல 2 ஈச், 2 2. ஸோ நம்ம நினைக்கலாம் நாஸ்ட்ரில்ஸ்ல எல்லாம் விடுறோமே அப்படின்னு. இப்போ நம்மளுடைய கவுண்டர் பார்ட் யோசிப்பாங்க, மூக்குல எல்லாம் விட சொல்றாங்களே, காதுல எல்லாம் விட சொல்றாங்களே, இது என்ன ஆகுமோ அப்படின்னு. சித்தர் தேரையர் தெளிவா சொல்லிட்டார், எண்ணெய் முழுக்குனா இதெல்லாம் தான் பண்ணி ஆகணும். சரி, எவ்வளவு நேரம் வைக்கணும்னா 30 நிமிடங்கள் வெயிட் பண்ண சொல்றாரு. 30 மினிட்ஸ். அந்த 30 மினிட்ஸ் வெயிட் பண்ணணும். சரி, இந்த தைலம் கேட்டா என்ன தைலம் யூஸ் பண்ணலாம்னு நல்லெண்ணெயை சொல்றாரு. நல்லெண்ணெய் பெஸ்ட் அப்படிங்கிறாரு. சரி, இந்த தைலம் முழுக்கு ஆகுறதுனால அவர் நமக்கு என்ன சொல்றாரு, எதனாலாம் சரியாகும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் உடல் சோர்வை தடைக்குங்கிறாரு, சோம்பலே போயிடுங்கிறாரு, ஆன்சைட்டி போயிடுங்கிறாரு, டிப்ரெஷன் மூட்ல உள்ளவங்க கூட ஃப்ரீ ஆயிடுவாங்கிறாரு. அதே மாதிரி ஜாயின்ஸ் எல்லாம் ஃப்ரீ ஆகுங்கிறாரு. தலைமுறை சொல்றாரு, ஈவன் டென்டல் சொல்றாரு. சார், அவர் ஏகப்பட்ட லிஸ்ட் போடுறாரு. இது எல்லாமே ரிலாக்ஸ்டு ஸ்டேட்டுக்கு போயிடும் அப்படிங்கிறாரு. அப்போ ஒரு எண்ணெய் முழுக்கு செய்யறதுக்கு முன்னே நாம இது எல்லாமே ஒரு பேஷண்ட்டுக்கோ அல்லது நார்மலா உள்ளவங்களுக்கோ இதெல்லாம் செய்யணும். சரி, எண்ணெய் முழுக்கு செஞ்சதுக்கு அப்புறம் உணவுகள் சொல்லியிருக்காங்க. இந்த உணவுகள்லயும் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஹெவியா சாப்பிடலாமா? ஹெவியா டயட் எடுத்துக்கவே கூடாது. அதுலயும் டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. என்ன மாதிரியான கிழங்குகள் சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாது, அதே மாதிரி மாமிசம்லாம் எதை சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் கூட அதுல அவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க. அதையும் நம்ம கான்சென்ட்ரேட் பண்றோம். நான் ஏற்கனவே சொன்னேன் ஆரம்பத்துல டைஜஸ்டிவ் ஃபயரை இம்ப்ரூவ் பண்ண மெடிசனை கொடுத்துட்டு ஆயில் முழுக்கு. அப்போ ஆயில் பாத் எடுத்த உடனே என்ன ஆகணும்னா நம்ம உள்ள உள்ள டைஜஸ்டிவ் சிஸ்டம் எல்லாமே ரிலாக்ஸ்டு ஸ்டேட்ல இருக்கும். ஸோ இந்த மாதிரி நேரத்துல ஹெவியா ஃபுட்டு போட்டு மறுபடியும் இன்டைஜஷன் வந்துடும். ஸோ அதனாலதான் அந்த டயட்ல அவங்க கான்சென்ட்ரேட் பண்ண சொல்லியிருக்காங்க. சரி, அடுத்தது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா தூக்கத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. ஆயில் பாத் எடுத்து தூங்கலாமா? ஆயில் பாத் எடுத்து தூங்கலாமா? தூங்கக்கூடாது. ஏன் தூங்கக்கூடாது? ஆயில் பாத் எடுத்து தூங்கினா என்ன வருது? ஏதாவது இந்த இது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்பீங்க. ஆயில் பாத் எடுத்து தூங்கினா நல்லதா? ஏன் நல்லது இல்லை?
மறுபடியும் உடம்பு சூடாயிரும். எந்த சூட்டை தணிக்கிறதுக்காக ஆயில் பாத் எடுக்கிறோமோ அது மறுபடியும் என்ன ஆகும்? ரிவர்ட் ஆயிரும். அது அந்த எந்த இதுக்காக நம்ம அதை செய்யறோமோ அது நமக்கு சக்சஸ்ஃபுல்லா வராது. அதனாலதான் ஆயில் பாத் எடுக்கிறப்ப தூங்கக்கூடாது, கடினமான வேலைகளையும் அன்னைக்கு ரொம்ப செய்யக்கூடாது. ஆக ஒரு ஆயில் பாத் எடுக்கிறதுக்கே இவ்வளவு ரெகுலேஷன்ஸ் இருக்கு. இந்த ரெகுலேஷன்ஸை நம்ம we are suppose to advise to the normal as well as diseased பர்சன்ஸ்க்கு நம்ம சொல்லி ஆகணும். இது அடுத்தது. அடுத்தது பாத்தீங்கன்னா அவங்க விரேச்சனம்னு சொல்றாரு. விரேச்சனத்துல நமக்கு என்ன ஆக போகுது? இந்த இன்னொரு விஷயம் சொல்றோம், ஆயில் பாத்தை பத்தி இன்னொரு விஷயம் சொல்றப்ப என்னன்னா, தேய்க்க சொல்றாங்க. ஆயில போட்டு அப்பியங்கம்பட மாதிரி நல்லா தேய்ச்சி விட சொல்றாங்க. அந்த தேய்க்கிறதுல என்ன நடக்குது? எவ்வளவு தூரத்துக்கு ஆயில் பெனிட்ரேட் ஆகும்னு நினைக்கிறீங்க? ஸ்கின்ல எவ்வளவு தூரத்துக்கு இந்த ஆயில் பெனிட்ரேட் ஆக போகுது சொல்லுங்க பார்க்கலாம். எபிடர்மிஸ் எடுத்துக்கோங்க, ஸ்கின்னோட டாப்பஸ்ட் எபிடர்மிஸ், அதுல ஹேர் ஃபாலிக்கல் இருக்கு. ஹேர் ஃபாலிக்கலுக்குள்ள கொஞ்சம் போகும், அவ்வளவுதான் போகும், அதுக்கு மேல போகாது. அதுக்கப்புறம் எங்க போகும்? அதுலதான் ஒரு தியரி, மார்டர் பிரிக் தியரின்னு சொல்லுவாங்க. மார்டர் பிரிக் தியரி தான் என்ன அப்படின்னு சொன்னா, எப்படி வந்து சிமெண்ட் செங்கலை அடுக்கிறோம் இல்லையா, ஒரு காம்பவுண்ட் வால் கட்டுறதுக்கு இடையில பைண்டிங் மெட்டீரியலா என்ன போடுறோம்? சிமெண்ட்டை போடுறோம். ஸோ செங்கலை அடிக்க அடிக்க இடையில எல்லாம் பைண்டிங்கா சிமெண்ட்டை போட்டு ஒரு வால் கட்டுறோம். அதே மாதிரிதான் நம்மளுடைய ஸ்கின்ல, நம்மளுடைய எபிடர்மிஸ்ல epithelial cells, say for instance squamous செல்ஸே வச்சுக்கோங்க, அப்படிதான் அடுக்கப்பட்டிருக்கு. நம்ம தேய்க்கிற இந்த தைலத்தை நல்லா ரப் பண்ற சமயம் அது எபிடர்மிஸ்ல எத்தனை லேயர் இருக்கு? 5 லேயர். கார்னியம் வரையும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதுக்கு மேல போகாது. சரியா? சோ இந்த ஆயில் நீங்க புஷ் பண்ணி ரப் பண்ணி ரப் பண்ணி தேய்க்கிறப்ப ஒரு பர்டிகுலர் இது வரை தான் அது போய் கொஞ்சம் கொஞ்சமா அது டிஃப்யூஸ் ஆகும். அதுல நீங்க சூட்டை அப்படியே ரப் பண்றதுனால அங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிளட் வெசல்ஸ்ல இருந்து என்ன ஆகும், இம்பாக்ட் நல்லாவே தெரியும். அப்ப என்ன ஆகும்? ரிலாக்ஸ் ஆகும். ரிலாக்ஸ் ஆகுதா? ரிலாக்ஸ் ஆகிறப்ப மசில் எல்லாமே நல்லாவே தளர்வு கொடுத்துரும். அதனாலதான் தேய்க்கிறப்ப நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்க, தூங்கிடுறாங்க. ஸோ ஆன்சைட்டி, டிப்ரெஷன் இந்த மாதிரி கேசஸ், ஓவர் ஸ்ட்ரெஸ்ல இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த ஆயில் பாத்துங்கிறது ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம். ஸோ ஒரு பேஷண்ட் நம்ம கிட்ட வர்றாலும் சரி, ஒரு நார்மல் பர்சனா இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் அவனை வந்து மென்டலி அவனை காமாக்குறோம், செடேட் பண்றோம். ஸோ நம்மளுடைய சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, மனமதி செம்மையான மந்திரம் ஜெபிக்க வேண்டாம். ஸோ நோய்ங்கிறது ரெண்டு விஷயம் சம்பந்தப்பட்டது. ஒண்ணு உடல், ரெண்டாவது மனம். இந்த ரெண்டும் சேர்ந்துதான் பாதிக்குது. ஸோ இந்த ரெண்டும் பாதிக்கிறப்ப இம்யூன் சிஸ்டம் என்ன ஆயிடும்? சப்ரஸ் ஆயிடும். இம்யூனிட்டி சப்ரஸ் ஆனா ஈஸியா எல்லா நோயும் நமக்கு வந்துடும். ஸோ இம்யூனோ மாடுலேட்டர்ஸ் மாதிரி நம்மளுடைய ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜர்லயே சித்தர்கள் வந்து என்ன கொண்டு வந்துட்டாங்க, அவங்களுடைய ப்ரொசீஜர் சொல்லிட்டாங்க. எடுத்த உடனே ஆயில் பாத்தை பத்தி சொல்றாங்க, அதுக்கு முன்னாடி டைஜஸ்டிவ் ஃபயரை சீர்படுத்த பண்ணுன்னு சொல்றாங்க, அதுக்கப்புறம் எப்படி ஆயில் பாத் எடுக்கணும், என்ன ஆயில் வச்சு எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது ஆயில் பாத் எடுக்கிறப்ப எதை சாப்பிடணும் சாப்பிடணும், இது எல்லாமே செஞ்சு ஆகணும். அப்பதான் அதனுடைய சிஸ்டம் ஒழுங்கா வேலை செய்யும், இல்லைன்னா மறுபடியும் அதுல ப்ராப்ளம் வரும். இது அடுத்தது என்ன சொல்றாங்க, விரேச்சனம். நம்ம அடிக்கடி நம்ம பேஷண்ட்ஸ்க்கு பண்றது விரேச்சனம், பர்கேஷன், தெரப்பியூட்டிக் பர்கேஷன் நம்ம ட்ரீட்மெண்ட் ஆஸ்பெக்ட்ல சொல்லுவோம். நார்மலா உள்ள பேஷண்ட்ஸ் என்ன செய்வாங்க, பர்சன்ஸ் நம்மள்ட்ட வந்து வயிறு ரொம்ப இதா இருக்குது ஏதாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்களா நம்மள்ட்ட? சோ இது வந்து இது எல்லாமே டீடாக்சிபிகேஷன் ப்ரொசீஜர்ஸ். தேரன் சொன்னது, தேரையர் சித்தர் சொன்னதெல்லாம் டீடாக்சிபிகேஷன் ப்ரொசீஜர்ஸ். ஒரு இம்யூன் சிஸ்டம் நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகணும்னா ஃபர்ஸ்ட் டீடாக்சிஃபை ஆகணும். அப்ப இதெல்லாம் ஒவ்வொன்றா சொல்றாரு அவர். விரேச்சனமும் அந்த மாதிரி தான். சோ அதுலயும் அவர் என்ன சொல்றாரு, விரேச்சனத்துக்கு ஏகப்பட்ட மெடிசின்ஸ் இருக்கு, யாருக்கு என்ன மருந்தை கொடுக்கறது, அதுக்கு தேகி தான் வர்றாங்க. வாத தேகி, பித்த தேகி, கப தேகி, தொந்த தேகியா இருக்கலாம். சோ சூஸ் பண்ணணும். சூஸ் பண்ணி நம்ம என்ன செய்யணும், உள்ள அட்வொகேட் பண்ணணும். சோ இந்த விரேச்சனம் கொடுக்கறதுக்கு முன்னே பேஷண்ட்டை தயார் பண்றதுக்கும் அதுக்கும் நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மாதிரியான டைஜஸ்டிவ் ஃபயரை we should take into account. இதே மாதிரி டைஜஸ்டிவ் என்ஹான்சர், இந்த ஏலாதி ஜீரக சூர்ணங்கள் எல்லாம் கொடுத்து அதை ஒரு சாந்தப்படுத்திட்டு அதுக்கப்புறம் தான் விரேச்சனத்துக்கு மருந்து கொடுக்கணும். விரேச்சன மருந்து கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் 3 days அந்த பேஷண்ட்டுக்கு அவங்க ஃபுட் அட்வைஸ ஸ்பெசிபிக்கா சொல்லணும். ஈஸியா டைஜஸ்ட் ஆகிற மாதிரியான உணவுகளை அவங்களுக்கு நம்ம பரிந்துரைக்கணும். சரி, இந்த விரேச்சனத்தால என்ன நடக்குது, ஏன் இதை சொல்லி இருக்கிறாரு, இதனால என்ன யூஸ்? கட் பயோம், உங்க கட் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்றதுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். உலகமே இப்போ கட் ஹெல்த்தை பத்தி தான் பேசிட்டு இருக்கு. நம்ம சித்தர்கள் அப்பவே இதை சொல்லிட்டாங்க. சோ ஒரு இம்யூன் சிஸ்டத்தை பூஸ்ட் பண்ணணும்னா சாதா விஷயமே இல்லை, அவங்க ஒவ்வொரு நிலைக்கும் நம்ம தயார்படுத்தி ஆகணும். சோ இந்த கட் பயோமை நம்ம ஸ்டேபிள் ஆக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த விரேச்சனத்தை நம்ம ஒழுங்கா கை கொள்ளணும். பவுடர் ஃபார்மா, அல்லது லிக்விட் ஃபார்மா, ஆயில் ஃபார்ம்ல கொடுக்கணுமா, டிகாக்ஷன் ஃபார்ம்ல கொடுக்கணுமா, டேப்லெட் ஃபார்ம்ல கொடுக்கணுமா, we have to choose. So இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயத்துல கூட நம்ம கேர் எடுக்கணும். அடுத்தது வாந்தியை பத்தி உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. வமனம் 6 மாசத்துக்கு ஒரு தடவை கழிக்கும். சோ இது ஒரு ப்ரொசீஜர், இது வந்து சொன்னது. இதை தவிர தேரையர் வந்து நாள் ஒழுக்கம்னு சொல்லியிருக்காரு. சொல்லியிருக்காரா? என்னெல்லாம் சொல்லியிருக்காரு? நீர் சுருக்கி சொல்லியிருக்காரா? மோர் பெருக்கி, அப்புறம் நெய் உருக்கி அப்படின்னு பாடல்கள் 4 இதுல சொல்லியிருக்கிறார். அதுல நீர் சுருக்கி அப்ப சொல்லிட்டாரு, நீரை கொதிக்க வச்சு குடி, நீர் சுருக்கினா நீரை கொதிக்க வச்சு குடி. நீரை கொதிக்க வச்சு குடிக்காட்டா எல்லா வாட்டர் பார்ன் டிசீஸும் ஈஸியா உள்ள போயிடும். அது ஒண்ணு சொல்லியிருக்காரு. அதே நீர் சுருக்கில இன்னொரு இடத்துல சொல்லியிருக்காரு, பெயர்த்து நீரை வந்து அருந்துவது பெயர்த்து அருந்துன்னு சொல்லியிருக்காரு. என்ன ஒரு இடம் பெயர்த்து அருந்துன்னு சொல்றாரு? சாப்பிட்டுட்டே இருக்கிறோம், இடையில நீரை குடிக்காத, குடிச்சேன்னா என்ன ஆயிடும்? உன்னுடைய டைஜஸ்டிவ் ஜூஸ் டைல்யூட் ஆயிடும், பசி அடங்கிடும், உன்னால முழுவதுமாக சாப்பிட முடியாது. அதான் எவ்வளவு தாகம் இருந்தாலும் நீரை வந்து பெயர்த்து குடிக்கிறத கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது, எவ்வளவு வெயில்ல போயிட்டு வந்தாலும் தாகமா இருந்தாலும் ஒரேடியா தண்ணிய குடிச்சு நிரப்பாதேங்கிறாரு. ஏன்? ஏன்னா வெளியில ஃப்ளூயிட் லாஸ் நிறைய இருக்கும், தாது உப்புக்கள்லாம் நிறைய போயிட்டு இருக்கும். வெறும் தண்ணியை தண்ணியை குடிச்சேன்னா கூட கொஞ்சம் தான் வெளியில ட்ரைன் ஆகும், ரொம்பவே தாது உப்புக்கள் இதாக இன்னும் நீ வீக் ஆயிடுவ. அதனால உப்பு கலந்த கரைசலை குடிக்கிறதுக்காக தான் அவர் அந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காரு. சோ நீர் சுருக்கின நீரை பத்தி இவ்வளவு விஷயம் பேசியிருக்காரு. அடுத்தது என்ன சொல்லியிருக்காரு? மோர் பெருக்கி. அது என்ன மோரை பெருக்கிறது? ஏன் தயிரா சாப்பிடக்கூடாதா? இல்ல. ஏன்? அதுல பட்டர் இருக்கும், கூட கொஞ்சம் health ஹசார்டு, அதனால அதை அப்படி சாப்பிடாத, அதுல மோரை ஊற்றி வெண்ணெயை எடுத்து சாப்பிடு அப்படிங்கிறார். மோரை பெருக்கி சாப்பிடுங்கிறார். மோர் அப்படி என்ன பண்ண போகுது? மோர் என்ன செய்ய போகுது? மோரை பத்தி என்ன சொல்லுங்க பாப்போம். தயிர் சுண்டி சூரணம் இருக்கா? அது என்ன செய்யுது? லாக்டோ பேசிலஸ் நிறைய இருக்கு. அப்ப டைஜஷன் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். இப்ப மோர்ல லாக்டோ பேசிலஸ் நிறைய இருக்கிறதுனாலதான் மோரை பெருக்கி குடிங்கிறாரு. நிறைய தண்ணி கலந்து நீ மோரை நிறையவே எடுத்துக்கோ அப்படிங்கிறாரு. சோ அப்பதான் அவர் கான்சென்ட்ரேட் பண்றது கட் பயம் தான் கான்சென்ட்ரேட் பண்றாரு. அடுத்தது நெய் உருக்கி சொல்றாரா? நெய்யை உருக்கணுங்க, ஏன் அப்படியே குடிச்சிட வேண்டியதானே? ஏன் உருக்கி சாப்பிடணும்? நெய்யில அப்படி என்ன இருக்கு? நெய்யை உருக்கிறதுல என்ன நடக்குது? நெய்யை உருக்கிறதுல அப்படி என்ன நடக்குது? நமக்கு என்ன கிடைக்குது? அதுல ஏதாவது பாசிட்டிவா ஏதாவது இருக்குதா? நெய்யிலையும் ஆன்டி ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கக்கூடிய முக்கியமான கெமிக்கல்ஸ் நிறைய மெல்ட்டான கீழ இருக்கு. அது எந்த கீழ இருக்குன்னா கவு, பசுமாட்டினுடைய நெய்க்கு அவ்வளவு விஷயம் இருக்கு. உருக்கும் பொழுது அதனுடைய கெமிஸ்ட்ரியே மாறுது, நெய்யோட கெமிஸ்ட்ரியே மாறுது. அதனாலதான் நம்ம குழந்தைகளுக்கு என்ன பண்றோம், கொடுக்கக்கூடிய வல்லாரை நெய் எல்லா நெய்லையும் நெய் சேர்க்கணும். ஏன்னா பிளட் பிரைன் பேரியரை பாஸ்போலிபிட் ஈஸியா கிராஸ் பண்ணும். அதுக்காக தான் நம்ம அதை கொடுக்குறோம். ஸோ நெய்யில பாஸ்போலிபிட்ஸ் நிறைய இருக்கு. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி அதுல வந்து ஒரு அழகான ஃபிளேவர் வருது இல்லையா? நெய்ல ஒரு அழகான ஃபிளேவர் வருது, ஒரு எல்லோ கலர் எல்லாம் இருக்கு. ஏன்னா பீட்டா கரோட்டின் அதுல நிறைய இருக்கு நெய்யில. சோ நெய்யை வந்து குழந்தைகளுக்கு கொடுக்குறப்ப அதுல என்னென்ன வேற நல்லா இருக்குன்னா ஃபேட் சாலிபிள் விட்டமின்ஸ் நிறைய இருக்கு. அது குழந்தைகளுக்கு அதை மெயினா நம்ம அட்வொகேட் பண்ண சொல்றோம். ஃபேட் சாலிபிள் விட்டமின்ஸ் ஏ இருக்கு, இ இருக்கு. ஸோ டோகோஃபெரால் நிறைய இருக்கு, ஆல்பா டோகோஃபெரால் நிறைய இருக்கு. ஸோ நெய்யில வந்து விட்டமின் இ நிறைய இருக்கு, ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்கு. அவர் அதை என்ன சொல்லிட்டாரு, மெல்ட்டான கீயை சாப்பிடு, அதுலதான் இவ்வளவு விஷயம் இருக்கு, அதனுடைய ஸ்மோக்கிங் பாயிண்ட் ஜாஸ்தி, ஸோ அதை நீ யூஸ் பண்ணு அப்படின்னு தெளிவா சொல்றாரு. ஸோ இந்த நெய்ப்புத்தன்மை உடம்புக்கு எந்த விதத்துல நல்லது அப்படின்னா ஈஸியா அது கிராஸ் பண்ணும். அதனாலதான் நம்ம நிறைய நெய் சேர்ந்த கிருதம் சேர்ந்த மருந்துகளை நம்ம இன்னும் பயன்படுத்திக்கிட்டே இருக்கோம். ஸோ நெய்யை உருக்கி பயன்படுத்துங்கள், ஏன்னா டோகோஃபெரால் நிறைய இருக்கு, விட்டமின் ஏ நிறைய இருக்கு. ஸோ இதுல ஆன்டி ஆக்சிடென்ட் ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்குது, இன்டைரக்டா இம்யூனிட்டி என்ன பண்ணுது, பூஸ்ட் பண்ணுது. ஸோ அதனால நெய் உருக்கி. இப்போ மூணு விஷயம் பார்த்துட்டோம். அடுத்தது என்ன சொல்றாரு, எவ்வளவுதான் பசிச்சாலும் பழச சாப்பிடலாமா சொல்லியிருக்காரா? என்ன சொல்லியிருக்காரு? பழைய உணவையும் சாப்பிடலாம்னு சொல்லியிருக்காரா எங்கேயாவது? இல்ல. ஏன் இல்ல? ஏன்னா பாக்டீரியல் ஸ்டெஃபலோகாக்கஸ் மாதிரியான பாக்டீரியல் குரோத் வந்து அது அதிகமாயிடும், கூட கொஞ்சம் நமக்கு டைஜஸ்டிவ் சிஸ்டத்தை பாதிச்சிடும். ஏன்னா எவ்வளவுதான் பசி இருந்தாலும் நம்ம என்ன கூடாது, பழைய உணவுகளை உண்பதை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்றாரு. அது ஒரு சயின்ஸ் தான் சொல்றாரு. அடுத்தது வெயிலை பத்தி சொல்றாரு. வெயிலை பத்தி ஏன் அவ்வளவு ஈஸியா சொல்லணும்? இப்ப மேடம் சொன்ன மாதிரி டிபி ப்ரிவென்ஷன் பேசுறாங்க. டிபி ப்ரிவென்ஷனுக்கு மெயினா ஒரு இப்ப இருக்கிற நிறைய பேருக்கு விட்டமின் டி குறைவு, சத்து குறைவு நிறைய இருக்கு. விட்டமின் டி சத்து குறைவு இருக்கிறவனுக்கு சக்கரை வியாதி வந்துருது, உண்டா இல்லையா? விட்டமின் டி ரொம்பவே எசென்ஷியல். விட்டமின் ஏ ரொம்ப, இந்த ரெண்டு விட்டமினும் பாதிக்கிற எல்லாருக்குமே எல்லா வியாதியும் வந்துருது, கூட B12 சேர்ந்து வச்சுப்பேன். ஸோ இந்த மூணுமே வந்து வியாதிகளுக்கு ஒரு அடிப்படை காரணமா இருக்கு. அவர் சொல்றாரு மாலை வெயில் காய்தல் நல்லதுங்கிறாரு. ஏன் காலை வெயில் காயக்கூடாதா? சூரிய நமஸ்காரம்லாம் சொல்லிட்டு தான் இருக்காங்க. அப்ப அது தப்பா? சூரிய நமஸ்காரம் சொல்றாங்களா நம்மளுடைய யோகா பிராக்டிஸ்ல? ஏன் தேரன் வந்து காலை வெயில விட்டுட்டு மாலை வெயில மட்டும் ஏன் பிடிச்சுக்கிட்டாரு? ஏன் யூவி ரேஸ் வந்து மாலை வெயில்ல என்ன ரொம்ப இருக்கா, காலை வெயில்ல ரொம்ப இல்லையா? என்ன காரணம்? காலை வெயிலும் நல்லது தானே. சூரிய நமஸ்காரம் பண்றப்ப காலை வெயில்ல தானே நம்ம பண்றோம். அதை யோசிக்கிறீங்களா? மாலை வெயில் பெஸ்ட்னு சொல்றாரே, மாலை வெயில் நீங்க உங்களை எக்ஸ்போஸ் பண்ணிக்கோங்கிறாரு. அதுவும் என்ன காரணம்னா விட்டமின் டி நமக்கு தேவை. காலை வெயிலையும் காயலாம். எப்படி காயலாம்? அப்பெல்லாம் என்னன்னா அவர் காலத்துல போய் குளிப்பாங்க, ஈர துணியோட போய் நின்று அப்படியே சுத்துவாங்க, சூரியன் முன்னால போய் சுத்துவாங்க, உடம்புல ஈரம் இருக்கும். சோ அந்த வெயிலோட தாக்கம் வேற அளவுக்கு அது ப்ரிவென்ட் பண்ணிடும். அதனாலதான் அந்த காலை வெயில் அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப இளம் காலை வெயில் சொல்றேன்.